நம்ம வந்து ஃப்ரெஷ் ஏரை வாங்கணும், நான் வந்து நல்லா உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படியே நம்ம வீட்டில் உட்காந்து குறைக்க முடியாது. அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியில் வாக்கிங் போனால் தான்டா வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து நீங்களுமே அப்படி போக ஆரம்பிங்க. இலையில வந்து குழந்தைங்க செம்மையாக சிரிப்பாங்க இதை பார்த்துட்டு. பத்து பத்து இலை கிளின்னு போவோம் வீட்டுக்கு. பார்த்தீங்களா, பபிள்ஸ் வரும், செம்மையாக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி கை கொடுக்குறது தான்.
அடேங்கப்பா.
அதை தான் இப்போ நான் அவருக்கு கொடுத்துட்ருக்கேன். அவர் அடேங்கப்பானாலும் அதுதான் உண்மை. நான் இல்லாமல் மருந்து கூட குடிக்க மாட்டார்.
ஆமா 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 கவி இல்லாம மருந்து கொடுக்க முடியாது.
ஹாய், இவ்வளோ காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு இப்போ எல்லாரும் கேட்பீங்க. இவ்வளோ காலையில் நாங்கள் என்ன பண்ணுறோம், எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு டிஃபன் கடை தான் மெயினாக வந்து இந்த டைம்லலாம் ஓடிட்டுருக்கோம். ஆனால் இப்போ வந்து எங்கள் நாத்தனாரை விட்டுட்டு நான் வந்து ஹஸ்பண்டும் நானும் வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஸ்டோன் இருக்குது, கொஞ்ச நேரம் நடக்கலாம், அவர் வந்து மருந்து குடிச்சாருன்னா உடனே நடக்கணுன்றதுக்காக அவரை கூப்பிட்டு வந்தோம். அதே மாதிரி எங்கள் ஊரில் நாங்கள் நடக்கிற போது எங்கே நடப்போம், எப்படிலாம் இருக்கும் அந்த இடன்றதை உங்களுக்கும் காட்டின மாதிரி இருக்குன்றதுக்காக தான் இது. ரெண்டு பக்கமும் வயல் தான் எங்கள் ஊரில். இதுதான் ரோடு. ஸ்கூலுக்கு போகும்போது என்னை பார்த்துனே போகிறாங்க, என்ன நைட்டி போட்டு என்ன பண்ணுறாங்கன்ட்டு. நான் வந்து ஆக்சுவலாக நைட்டி வந்து வீட்லேயே இட்லி கடையில் இருந்தேன்னா, எங்களுக்கு வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இது பக்கத்துலேயேன்றதுனால தான் நைட்டியோடு வந்துட்டேன். இல்லைன்னா சுடிதார் மாற்றிட்டு வந்திருப்பேன். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் வயல், நடுவில் ரோடா. இது வந்து அப்படியே அந்த ஃப்ரெஷ் ஹேருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சுத்தமான காற்று இந்த மார்னிங் டைமில் நமக்கு நல்லா கிடைக்கும். அது வந்து எனக்கு நாங்கள் வந்து அனுபவிச்சிருக்கோம். அதனால தான் டெய்லி காலையில் வந்துடுது. இந்த பக்கம் ஃபுல்லாக கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வயல் தான். இந்த பக்கமும் பச்சை பசேல்னு இருக்கும். நடுவில் ஒரு கருப்பு ரோடு மாதிரி அழகாக செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த டைம் மட்டும் இல்லை, ஒரு ஒன் வீக்காக வந்துட்டு தான் இருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குழந்தைங்கள வந்து வாக்கிங் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி காட்டுவோம், இங்கே பாருங்கள், இங்கே எப்படி இருக்குது, அங்கே அப்படி இருக்குன்ட்டு. என் ஹஸ்பண்ட் கதை சொல்லிட்டே வருவார். இந்த கிணத்துல நான் குதிச்சிருக்கேன், அங்கே மீன் பிடிச்சிருக்கேன் அப்படிலாம் வந்து சொல்லுவார். குழந்தைங்களாம் அது இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டே வருவாங்க. ஸோ வந்து எங்களுக்கு அது நல்ல டைம் போகும். ஒரு அஞ்சு மணிக்கு அவங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு நாங்கள் கூப்பிட்டு வருவோம். ஏன்னா அவங்க வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு ஆறாயிடும் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் நடந்து வந்தாலே எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப தூரம் வந்துடுவோம்.
ஆறு மணி வரையும் ஆயிடும்.
ஒரு ஒன் ஹவருக்கு எங்களுக்கு அவ்வளோ தூரம் போயிடுவோம். அவ்வளோ தூரம் போய்ட்டு ரிட்டர்ன் வந்து அவங்க வந்து அந்த டயர்டு அந்த டயர்டு தெரியாது அவங்களுக்கு, ஒரு எனர்ஜியாக ஆகிடுவாங்க, ஜாலியாகிடுவாங்க இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டே போகும்போது. இதில் கேம் வேறு, யார் ஜாகிங் ஓடுறா, யார் வாக்கிங் ஓடுறா, லட்சம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டே வருவா. இப்படி போகிறது வாக்கிங், இப்படி போகிறது ஜாகிங், இப்படி நடக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டே வந்துடுவாங்க. அதில் வந்து குழந்தைங்க கூட அன்றைக்கி ஃபுல்லாக ஸ்கூலில் என்ன நடந்ததோ அது எல்லாத்தையுமே சொல்லிகிட்டே வருவாங்க. ஸோ வந்து அந்த குழந்தைங்க மனசில் எது இருந்தாலுமே எங்ககிட்ட அப்படியே வந்துடும் வெளியே. அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு லெசனாக இருந்துச்சு. ஸோ வந்து நீங்களுமே அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கங்க நாங்கள் இருக்கிற ஊரில் இடமே கிடையாது, எங்கே போய் நாங்கள் நடப்போம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கள சும்மா ஒரு ரவுண்டு நடந்து, வண்டியிலலாம் கிடையாது, வண்டியில் பேசினா ஒன்றுமே கேட்காது. நடந்து போகும்போது கையை பிடிச்சிட்டு நீங்கள் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை, அவங்களே எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வந்து அது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வயலில் ஒயிட் கலர் கொக்கு, அந்த நார கொக்குன்னு சொல்லுவாங்க, அது அது எல்லாமே உட்காந்துட்ருக்கோம். இன்றைக்கி கம்மியாக இருக்குது. நாங்கள் நேற்று வரும்போது நிறைய இருந்துச்சு.
அதேமாதிரி நேற்று வரும்போது செம்ம காற்று, சரியான காற்று அடிச்சுது. அந்த காற்று அப்படியே ஜில்லுன்னு இருந்தது. செம்ம ஒரு நல்ல ஃபீலாக இருந்துச்சா, சரி அதையும் நம்ம சொல்லுவோம் அப்படின்ட்டு. ஒரு வேளை நீங்கள் வந்து இந்த ஏரியா பக்கம் வந்தீங்க அப்படின்னா சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், இங்கே நடந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இன்னொன்று வந்து இதில் என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அதனால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அவருக்கு வந்து ஒரு இருபது நாள் லீவ் சொல்லிவிடுங்க, வேலைன்றது ரொம்ப முக்கியம்தான், இருந்தாலும் அதை விட நம்மளோட உடம்பும் உயிரும் ரொம்ப முக்கியம். அதனால் ஸோ வந்து நம்ம வீட்லேயே இருக்கணும்.
ஹஸ்பண்ட் என்னாச்சு?
இன்னொன்று ஹஸ்பண்டுக்கு வந்து சொல்லிடணுமா இப்போ, ஹஸ்பண்ட் வந்து கண்டதையும் சாப்பிட்டு ஃபேட்டி லிவர் இருக்குது, கிட்னியில் ஸ்டோன் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ வந்து நாங்கள் அதை சரி பண்ணுறதுக்காக தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை, சின்னதாக தான் இருக்குது.
டூ எம்எம்.
அதையுமே வந்து நாங்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு பார்த்ததுனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு பண்ணுறது வந்து பண ஹெல்ப்பு இல்லை வந்து ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் வந்து ஹெல்ப் கிடையாது. அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி கை கொடுக்குறது தான்.
அடேங்கப்பா.
அதை தான் இப்போ நான் அவருக்கு கொடுத்துட்ருக்கேன். அவர் அடேங்கப்பானாலும் அதுதான் உண்மை. நான் இல்லாமல் மருந்து கூட குடிக்க மாட்டார்.
ஆமாம் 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 ஆமாம், கவி இல்லாமல் மருந்து கொடுக்க முடியாது.
ஏன்னா நான் தான் மிரட்டி கொடுக்கணும், இல்லைன்னா குடிக்க மாட்டார். ஸோ வந்து அதனால் ஒருத்தர் கூட இருக்கணும், நான் இருக்கேன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி. அதிகபட்சம் ஒரு மனசு ஏங்குறதெல்லாம் எதுக்கு, ஒரு சின்ன பாராட்டு, ஒரு வந்து ஒரு பக்கபலம், ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் இருக்கணும்னு தானே. அது வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ வந்து அது கொடுத்தா அவருக்கு இன்னும் வந்து சீக்கிரமாகவே சரியாகும். அவங்க ச மனசு சந்தோஷமாக இருந்தாலே இங்கே எந்த நோயும் வரப்போகிறது இல்லை. ஸோ அதனால் வந்து அவரை சந்தோஷமாக வச்சேன்.
தண்ணி நல்லா குடிக்க சொல்லிட்டாரு டாக்டர்.
ஆ மெயின் அதுதான், தண்ணி வந்து நிறைய குடிக்கணும்னு சொன்னாங்க. அவர் நிறைய தான் குடிப்பாங்க, ஆனால் ஏன் அவங்களுக்கு வந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன செக் பண்ணால் எனக்கு என்னென்ன ஃபால்ட் இருக்கும்னு தெரியல. ஏன்னா நான் தண்ணியே குடிக்க மாட்டேன். இருந்தாலும் ஆனால் இப்போ பழகிட்டேன். காலையிலேருந்து டீ காஃபிலாம் குடிச்சிட்டு இருந்தேன், அதெல்லாம் நிறுத்திட்டேன். வேணாம் டீ காஃபியே வேணாம், நம்ம வந்து நான் நேச்சுரலாக போயிடலான்னு சொல்லிட்டு இளநீர், வாழைசாறு இந்த மாதிரி அவர் குடிக்கிறாரு, நான் இளநீர் மட்டும் குடிப்பேன். இப்படி குடிச்சிட்டு நாங்கள் காலத்தை போக்குறோம். எங்கள் ஊரில் வந்து வாக்கிங் போகிற டைமே கிடையாது. எல்லாம் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயின்னுக்கிறாங்க, எல்லாம் எங்களை திரும்பி திரும்பி பார்த்துன்னு போகிறாங்க, என்ன இந்த நேரத்தில் பண்ணிக்கிறாங்க இவங்கன்ட்டு. ஸோ வந்து ஆனால் அது அது நம்ம அவங்கள பார்த்து கவலைப்பட வேண்டியதே இல்லை. அவங்க வேலைக்கு போகிறாங்க, நாங்கள் வாக்கிங் போகிறோம்.
இந்த டைம் தான்
ஆனால் இந்த டைம் தான் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. மற்ற நேரத்துலலாம் வந்து இட்லி கடையில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், இதெல்லாம் நிறைய வேலை இருக்கிறதுனால வர முடியாது.
எல்லாம் முடிச்சு.
அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் ஃப்ரீயாக வந்து வர்றதுனால தான். நீங்களும் கிராமத்தால் தானே, அது என்ன நீங்கள் புதுசு புதுசாக ரசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ரசனை தெரியும், அது வந்து ரொம்ப ரசிக்க முடியும். நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, காலையில் டைமில் கிளி குயில் எல்லாமே கத்தும். கிளி தான் கத்திட்டு போகுது. இங்கே பாருங்க, இது மாடு.
எது எது மாடு?
ஏங்க அங்கே இருக்குது மாடு. ம் ம் நீங்கள் உடனே என்ன பார்க்காதீங்க. அதில் வந்து மைனா, காக்கா, குருவி எல்லாத்து மேலே உட்காந்துருக்கிறதும் ஒரு அழகு தான். இதில் வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் எங்கே இருந்தால் இதை கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. என் குழந்தைங்கள சர்ப்ரைஸ் பண்ணுவார் இதை வச்சு. இருங்க, எங்கே அந்த இலை அது இருக்கு, அது பண்ணுவோம் வந்து பாருங்கள்.
என்ன பண்ணுவீங்க?
நம்ம வந்து காசு கொடுத்து தானே வந்து பபுள்ஸ்லாம் வாங்குவோம். குழந்தைங்க முட்டை விட்றதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
ஆனால் இதில் வந்து ஐயோ வரல, இது அவர் பண்ணதான்ப்பா வருது, நான் பண்ண வர மாட்டேங்குதுப்பா. இந்த இலையில வந்து குழந்தைங்க செம்மையாக சிரிப்பாங்க இதை பார்த்துட்டு. பத்து பத்து இலை கிளின்னு போவோம் வீட்டுக்கு. பார்த்தீங்களா, பபிள்ஸ் வரும், செம்மையாக இருக்கும் பண்ணுறதுக்கு.
ஆ ஒன்று லைட்டாக உடச்சி வெளிக்கிற.
எல்லாரும்
ஆ வெளியே லைட்டாக. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ, இன்னும் கொஞ்சம். ஒன்று மட்டும் வெளி, இது மட்டும், இந்த ரைட் சைடு மட்டும். ஆ
வந்துச்சா? இதான் வந்து சர்ப்ரைஸ். எங்கள் குழந்தைங்க இங்கே வந்தாலே இந்த இலையை வந்து கிள்ளி கிள்ளி, இதில் நிறைய இலை இருந்துச்சு, நாங்கள் கிள்ளி தான் இது ரொம்ப வந்து கம்மியாயிடுச்சு. இது என்னென்னா இதுலேருந்து தான் வந்து பபிள்ஸ் தயாரிக்கணும். இது நேச்சுரல் பபிள்ஸ் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. பபிள்ஸ் முடிஞ்சதா? அடுத்து வந்து இது என்னோட விளையாட்டு. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, சொப்பு விளையாட்டு விளையாடும் போது இதோ இருக்குது பார்த்தீங்களா, இதான் தக்காளி பழம்.
ஏங்க பாம்பு காய் சொல்லுவாங்க நாங்கள்.
ஏன் இதெல்லாம் சாப்பிட மாட்டோங்க, இதை வந்து குழம்புல போட்டு தக்காளி மாதிரி தக்காளி சாதம்லாம் செய்வோம்.
ஏங்க, பாம்பு காய்ங்க.
எங்கப்பா பாம்பு காயெல்லாம் எனக்கு தெரியாது. அது வந்து தக்காளி, நாங்கள் வந்து எங்கள் சொப்பு விளையாட்டில் தக்காளி, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து
இங்க இது எல்லா பூவும் போகும்.
எல்லா பூ செடி இதோ இந்த இருங்க முக்கியமானதெல்லாம் காட்டுறதோ. இது வந்து இங்கு பழம். இதான் வந்து இங்கு பழம்னுவாங்க. இது வந்து நசுக்குனா இங்கு கலரில் வரும். இதை வந்து சாப்பிடுவாங்க அந்த டேஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொன்று இன்னொன்று வந்து தேன் பூன்னு சொல்லுவோம். அந்த தேன் பூ இப்போ இல்லை, ஏன்னா நல்லா கிள்ளி எல்லாத்தையும் கிள்ளி போட்டுக்கிறாங்க, அதனால தேன் பூ கிடையாது. ஏன்னா இதுதான் தேன் பூ. இந்த தேன் பூவை வந்து இப்படி எடுத்து ம் அந்த தேன் வந்து ஒரு ட்ராப், ட்ராப்லாம் சொல்ல முடியாது, லைட்டாக அந்த தித்திப்பு அப்படியே வாயில் வரும், அது வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து என் குழந்தைங்க அதை கொத்து கொத்த கிள்ளி போகிற வழியெல்லாம் வாயில் வச்சுன்னே வருவாங்க. அது வந்து அந்த காலத்தில் அப்படியே சிரிப்பாக இருக்கும் அதை பார்க்கும்போது, அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கு. இங்கு பழம் வந்து இதோ சும்மா அந்த கலர் காட்டுறேன். இதுதான் அந்த இங்கு பழத்தோட பழம் கலர். இதை வந்து நாங்கள் வாயில் போட்டுப்போமா, வாயெல்லாம் ஒரே நீள நீளமாக இருக்கும். எங்கள் அம்மா பார்த்துட்டு உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை பண்ணுறேன், ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது ஆக போகுதுன்னுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. ஓகே, இது வந்து இதுதான் எங்கள் ஊரில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள். அடுத்து வந்து இன்னும் நாங்கள் வந்து இது வந்து கொஞ்சம் தூரம் இந்த இந்த பழம் காய்க்காக வருவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து யார் ஃபஸ்ட்டு போகிறா யார் செகண்ட் போகிறான்னு அப்படி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தூறல் தூறல் சொல்ல சாரல் அடிக்குது, அது வந்து நல்லாயிருக்கு. இப்படியே வந்து நாங்கள் மாறி மாறி வந்துகிட்டே இருப்போமா. கிளைமேட் நல்லா இருக்குல்ல, பாதி க்ளவுடியான்னுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்குது, பாதி வந்து இதுவாக இருக்குது. இதுதானே பபிள் ஸ்கை? ஆமாம், நான் பெருசாக பண்ணி காட்டுறேன் பாருங்க.
கீழே இது மட்டும் இருக்கு, கீழே இருக்குது, கீழே இருக்குது, இந்த கீழே, இந்த சைடு. ஆ இறக்கு.
அப்படிதான் ஒரு பபுள்ஸ். ஆனால் ஒரு இலையில ஒரு தடவை தான் பண்ண முடியும், திருப்பி திருப்பிலாம் பண்ண முடியாது. அதுவும் அந்த இடத்துல மட்டும்தான் பண்ண முடியும்.
இப்படி வச்சுட்டு இது இறக்குனீங்கன்னா உனக்கு கரெக்டாக வரும். நீ கரெக்டாக பண்ணல.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நாங்கள் பண்ணது கிடையாது. இவர் இவர் வித்தை காட்டுறதெல்லாம் நான் பண்ணலன்னு வேற சொல்லுவார். பண்ணி காட்டுவார். நீங்கள் பண்ணி காட்டுங்க, நான் பார்க்குறேன். அந்த குளத்துல தான் இப்படி தான் வந்து எங்கள் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. இப்படி தான் ஜாலியாக வந்து நாங்கள் சிரித்து பேசிட்டு, நாங்கள் வந்து இந்த மாதிரி பேசி சிரிச்சுட்டே வருவோமா. பார்க்குறவங்களாம் எங்களை பார்த்து இதுங்கன்னா இதுங்களுக்கு கதை ஒன்றுமே புரியலையேன்னுவாங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களோட வாக்கிங் வருவோம், திடீர்னு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வருவோம், திடீர்னு அவர் மட்டும் தனியாக வருவார். ஸோ வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்கிறதுனால நாங்கள் நாலு பேருமே வந்து ஜாலியாக எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி எங்களுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு போகிறதுனால எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் வரல. ஐயோ கண்ணு சொல்லிட்டா கண்ணு வந்துடும், அதனால் சொல்லக்கூடாது. ஓகே, இந்த குளத்துல இதை இப்போ நான் சொல்லும் போது அவர் சொல்லுவார், இந்த குளத்துலன்னா நான் பயங்கரமாக நீச்சல் அடிப்பேன்னுவார், கிணத்துல குதிப்பேன். ஆனால் என் ஹஸ்பண்டை பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது. இவருக்கு ஒன்றுமே, ஐயோ இவர் பயந்தாங்கோலி போலன்ட்டு. எப்போ ஒரு மாடு வருதுப்பா, இடிக்க போகுது நம்மள. ஓகேங்க, ஃபைனலாக வந்து நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டு திரும்பி வந்தோம். ரொம்ப நேரம் நிறைய டைம் பாஸ் ஆச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து ஃப்ரெஷ் ஏரை வாங்கணும். நான் வந்து நல்லா உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படியே நம்ம வீட்டில் உட்காந்து குறைக்க முடியாது. அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியில் வாக்கிங் போனால் தான்டா வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து நீங்களுமே அப்படி போக ஆரம்பிங்க. நிறைய வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும், அதையே நம்ம பார்க்க மாட்டோம். சொல்லுவாங்கல்ல, பக்கத்தில் இருக்கிற வைரம் தெரியாது, தூரமாக இருக்கிற வெள்ளிக்கு ஆசைப்படுவோன்ட்டு. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஓடிட்டுருக்கோம். எல்லாத்துக்கும் ஓடுற நம்ம நம்மளுக்காக கொஞ்சம் நின்று நிதானமாக எதுக்காக ஓடுறோம், ஏன் ஓடுறோம்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட நம்ம உடம்பு நல்லா பார்த்துக்கினா தான் நம்ம வந்து நல்லா இருப்போம். ஸோ வந்து அதனால் அதையே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து சூரியன் சுளீர்னு அடிக்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு மயக்கம் கிருகிருன்னு வருது. நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். பாருங்களேன், அதுக்குள்ளே வந்து நூறு நாள் வேலை ஆளுங்கள்லாம் வந்துட்டாங்க, உட்காந்துக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் அந்த வேலை வரமாட்டேங்குது, க என்னன்னே தெரிய மாட்டேங்குது. வயசானாதான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அவங்க வந்து எங்களை பார்த்து சிரிச்சுனே இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் போகும்போது வரும்போது அவங்கள பார்த்துட்டே போவோமா. அப்போ வந்து நான் வந்து காலையில் எழுந்து குழந்தைங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணி அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இட்லி கடை பாதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வாக்கிங் வந்தோம். இப்போ மறுபடியும் போயிட்டு நம்ம வந்து சாமான்லாம் கழுவிட்டு இட்லி கடை முடிஞ்சிச்சான்னு பார்த்துட்டு கடை சாமானையும் கழுவி முடிச்சுட்டு நம்மளும் சாப்பிட்ணும் ஃபஸ்ட்டு, அதான் முக்கியம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டுடணும், கரெக்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்குலாம் டைமிங்கு. சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்மளும் கிளம்பி ஆஃபீஸ் போனோம். நான் வந்து இவருக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால வீடியோஸே சரியாக போடுறதே கிடையாது, வீடியோ எடுக்க முடியல, எடிட் பண்ண முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் விட்டதை பிடிக்கிறேன்டான்ற மாதிரி நாங்கள் வந்து அந்த வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். அவ்வளோதாங்க இந்த நாளோட மார்னிங் ஃப்ரெஷ் ஏர் வாங்க வந்து நம்மளோட வாக்கிங் இது ஜேர்னி முடிஞ்சிருச்சு. இன்னொரு நாள் நம்ம வித்தியாசமாக நம்ம குழந்தைங்க கூட வரும்போது வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? பாய்.